வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா CSK அணிக்கு 2 அடிகள், முக்கிய வீரர்கள் அடுத்தடுத்து விலகல், dhoni எடுத்த அதிர்ச்சி முடிவு. அதாவது கடந்த வாரம் சில்ஹெட்டில் நடைபெற்ற இலங்கை மற்றும் வங்கதேசம் அணிகளுக்கு இடையிலான 3 போட்டிகள் கொண்ட தொடரின் இரண்டாவது T20 போது தொடை தசையில் காயமடைந்த நட்சத்திர வீரர் இலங்கை வேகப்பந்து வீச்சாளரான பத்திரானா அவர்கள் குறைந்தது 4-5 வாரங்களுக்கு விளையாடாமல் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னதாக CSK அணியின் துவக்க வீரர் டெவான் கான்வே காயத்தால் ipl தொடரின் முதல் பாதியில் பங்கேற்க முடியாது என்ற ஒரு தகவலும் வெளியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து தற்போது பதிரானா காயம் குறித்த செய்திகள் வெளியாகியுள்ளது. இது CSK அணிக்கு இரட்டை அடியாகவும் உள்ளது. பதிரானா இல்லாதது CSK அணிக்கு பெரிய பின்னடைவாக இருக்கும். ஏனென்றால் 21 வயதான வேகப்பந்து வீச்சாளர் பதிரானா கடந்த ஆண்டு ipl தொடரில் dhoni தலைமையிலான CSK அணியின் டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்டாக இருந்தார். அதே போல கடந்த 2023ஆம் ஆண்டு ipl தொடரில் 12 போட்டிகளில் 19 விக்கெட்டுகளை வீழ்த்தி CSK அணி கோப்பையை வென்றதில் முக்கிய பங்கு வகித்தார். ஆனால் இந்த முறை அவர் ipl தொடரின் முதல் பாதியில் ஆடுவதே சந்தேகமாக மாறியிருக்கிறது. தற்போது வெளியாகியுள்ள தகவலின்படி பதிரானா குறைந்தது 4-5 முதல் 5 வாரங்களுக்கு ipl தொடரிலிருந்து வெளியேற வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் 2024ஆம் ஆண்டு ipl தொடரின் CSKவின் முதல் சில போட்டிகளில் அவரால் பங்கேற்க முடியாது. ipl 2024ஆம் ஆண்டு முடிவிற்கு பிறகு T20 உலகக்கோப்பை 2024 தொடர் நடைபெறவுள்ள நிலையில் இலங்கை கிரிக்கெட் வாரியமும் அவருக்கு அனுமதி வழங்குவதற்கு முன் எச்சரிக்கையான அணுகுமுறையை கையில் எடுக்கும். எனவே CSK அணி அவரை மட்டும் நம்பி இருக்க முடியாது. பதிரானா இல்லாதது நடப்பு சாம்பியன் அணியான CSKவுக்கு பெரிய பின்னடைவாகும். ஆனால் அவருக்கு பதிலாக வங்கதேச வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தபிர் ரஹ்மான் CSK அணியில் பந்து வீசக்கூடும் என்றும் தெரிகிறது. 2024ஆம் ஆண்டு ipl ஏலத்தில் CSK அணி ரூபாய் 2 கோடிக்கு முஸ்தபிர் ரஹ்மானை ஏலத்தில் ஒப்பந்தம் செய்தது. முஸ்தபிர் ரஹ்மான் இதற்கு முன்பாக Mumbai Indians, SRH, Rajasthan Royals அணி மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்காக விளையாடியுள்ளார். எங்குமே அவர் பெரிய அளவில் தனது முத்திரையை பதிக்கவில்லை. இதே போன்ற வீரர்கள் dhoni தலைமையில் CSK அணியில் ஆடும்போது சிறப்பாக ஆடுவார்கள் என்பதால் அவர் மீது எதிர்பார்ப்பும் இருந்து உள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.